ஆ ஆ ஆ ஆ உப்பு காக்கு ஊற காக்கு சுக்கும் கடல கரைய பாக்கு சக்கியம்மா கோவில் கொங்க சுப்பையா, எங்க குப்பைக்கு குல விளக்கு நீயையா. வார காக்கு வீச பாக்கு அலைய எரிக்கு வலைய போக்கு மீன் பிடிக்கும் கொலை நடக்குது முக்கையா, கரிமீங்கு வர காவல் உங்கள் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா வேல்முருகா, தினமுமக்கு நன்றி சொல்வேன் மால்மருகா மால்மருகா, திருவடியில் கவம் இருப்பேன் திருமுருகா திருமுருகா, கீழ்பெருகு நலமெனவே வரிவழகா வரிவழகா. சமுத்திரம் போன மச்சான் சிவக்குற திரும்பி வர சமுத்திர சாமி உங்கன் சங்கதியை வேங்கி நின்றேன். ஒரு கையில கவி கவிக்கு பெக்க புள்ள உறவிக்கு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குறீங்க. காக்கு கொஞ்சம் பழமறிஞ்சா கக்கு மரம் ஆகுமையா, ஏழை எங்க குறிகையெல்லாம் வெக்க வெளியாகுமையா. செங்கூரு நீ இருக்க என்ன குறை நேருமையா, கோவில் மணி கேட்கிறங்கா வாழ்வில் இல்லை கும்பமையா. வயல் வந்து விழுங்கிறங்கும் மீனு விலை போனா பசிக்காது சோறு, உப்பு காக்கு ஊற காக்கு சுக்கும் கடல கரைய பாக்கு ஹக்கியமா கோவில் கொங்க சுப்பையா எங்க குப்பைக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆங்கவனி வேல் முருகா வேல் முருகா தினமுமக்கு நன்றி சொல்வேன் மால் மருகா மால் மருகா கிருவரியில் கவம் இருப்போம் கிருமுருகா கிருமுருகா கிருப்பெருக்கு நலமெனவே வரி வலகா வரி வலகா. கிணவுங்க நக்கு வச்சு கண்ணீர கிணமிரைச்சோம் பின்னால பழங்கருங்கு அங்காங்கு பாக்கு நின்னோம். கண்ணீரை கேக்கி வச்சு உப்பளக்கு பாய்ச்சி வச்சோம் உப்பாக விளையமுங்க உப்பாக்க ஏங்கி நின்னிங் கெங்க எங்க கங்கங்குங்கை எங்க கிள வச்சு புக்கிங் க பக்கியங்கு நீரை வச்சு வேர்பிரிக்க பாகு பக்கம் உப்பளமாயும் கலக்கை உள்ள கிள வச்சு புக்கிங் கண்ணீர காலரியில் காணிக்கையா சேர்க்கு புக்கும் மெழுகினவே உருகுகிறோம் முருகா அழுகை வரம் பார்ப்பதுவும் அழகா. உப்பு காக்கு ஊற காக்கு சுக்கும் கடல் கரைய பாக்கு ஹக்கியம்மா கோவில் தொங்க சுப்பையா எங்க குப்பைக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆங்கவனி வேல் முருகா வேல் முருகா தினமுமக்கு நன்றி சொல்வேன் மால் மருகா மால் மருகா திருவரியில் கவம் இருப்பேன் கிருமுருகா கிருமுருகா கிருப்பெருக்கு நலமெனவே வரி வலகா வரி வலகா. சொக்கு பக்கு சேர்க்க வைக்க சிக்கக்கு தைரியமும் இல்லை பக்கு ஒன்று போகாம பாக்கிறகா வேண்டுகிறேன். முக்குமணி ரக்கிங்கம்மி மூணு வரம் தேவையில்லை முப்பொழுது முங்கையவே இருங்கிற விரும்புகிறேன். அழகர் நீ கிறங்கு அரசால வந்தவனே அது போல என் மனசில் குடியேற வாருமையா. சங்கார நேரத்தினில் சமுத்திரம் பின்வாங்கும் சந்தோஷ திருநாளில் நல்லருளை காருமையா. முருகன் என்று முழங்குது என் மனசு கடலை போல உன் கருணை பெருகு. உப்பு காக்கு ஊற காக்கு சுக்கும் கடல் கரைய பாக்கு சத்தியம்மா கோவி கொங்க சுப்பையா, இங்க குப்பைக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆங்கவனே வேல் முருகா வேல் முருகா, தினமுமக்கு நன்றி சொல்வேன் மால் மருகா மால் மருகா. கிருவகையில் கவமிருப்பேன் கிருமுருகா கிருமுருகா, கிருப்பெருகு நலமெனவே வகை வளகா வகை வளகா. வேல்முருகா வேல்முருகா. வேல்முருகா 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 ஸ்கந்தனுக்கு ஹரோஹரா கடம்பன்.